one last time இப்படி ஒரு டெக்ஸ்டோட விஜய் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எந்த ஒரு தளபதியோட ரசிகனும் கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. thalapathy sixty nine தான் விஜயோட கெரியரில் கடைசி படமாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. அந்த படம் பற்றின அறிவிப்பு வரும்போது அதை கொண்டாடணும்னு நினச்சிட்டு இருக்க ரசிகனுக்கு இந்த லைன் எப்படி இருக்கும்? விஜய் ரசிகனாக மாறின நிமிஷத்துல இருந்து அவரோட படங்கள் ரிலீஸ் ஆன ஒவ்வொரு முறையும் அந்த படத்தை பார்த்து கொண்டாடி தீர்த்து அவனுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், அண்ணனோட, தம்பியோட, அக்காவோட, தங்கச்சியோட, தளபதிக்காக விஜய்க்காக அந்த ஃபேன் வார் பண்ணவங்க, குட்டி குட்டி சண்டை போட்டவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகனா தொடங்கி நண்பா நண்பியா மாறி இப்போ தோழர் அப்படிங்கிற இடம் வரைக்கும் நகரக்கூடிய அளவுக்கு விஜய் ரசிகர்களுக்கும் விஜய்க்குமான அந்த நெருக்கம் அது எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த படம் இவ்வளோ பெரிய எமோஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. நீ சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலுமே விஜயை பிடிக்காதவங்கன்னு யாராக இருந்தால் கூட அவங்க கூட ஒரு ஹார்ட் புரோக்கன் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. எல்லாருக்குமே இனிமே இவரை நம்ம வந்து இவரோட டான்ஸை, இவரோட ஆக்டிங்கை ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதா, ஏன் இந்த முடிவு எடுத்தார், அவர் அரசியலுக்கு போட்டோம் ஆனால் நடிச்சிட்டு இருக்கலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் அவர் இருக்கார். ஏன் இந்த அளவுக்கு பெரிய எமோஷன், எதனால எல்லாரும் இதை இவ்வளோ ஒரு மனசுக்கு நெருக்கமான விஷயமா பார்க்குறாங்கன்னா, இந்த ஜென்ரேஷன், எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் கூட இல்லை இதுக்கப்புறமும் யாருமே இப்படி ஒரு சக்சஸ்ஃபுல்லான இடத்துல இருக்க ஒருத்தர் வந்து டக்குன்னு அப்படி இதெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து பார்த்துருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு இந்த மொமெண்ட்டோட என்னால் கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னா தல தோனி அவர் வந்து கேப்டன்ஷிப்பை குவிட் பண்ண நாள் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜான்வரியில் அப்படி ஒரு முடிவு அவர் எடுக்கிறாரு. தோனி அப்படின்னாலே அவரோட கேப்டன்ஷிப் தான் நமக்கு பெரிய விஷயமா தெரியும். அவருடைய கூல்னஸ்ஸு, அவருடைய அதிரடியான பேட்டிங், இதெல்லாம் விட அவர் கேப்டன், கேப்டன் கூல் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது டக்குன்னு ஒரு நாள் அதெல்லாம் தூக்கி போட்டு சாதாரணமாக வந்து ஒரு இன்னொரு கேப்டன் கீழே விளையாட ஆரம்பிச்சார். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிட்டு போனார். அதையே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தலை தோனி ஃபேன்ஸால அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியல. அதுக்கப்புறம் கிரிக்கெட்டை பார்க்கறத நிறுத்தினா எத்தனையோ பேர் இருக்காங்க. சச்சின் ரிட்டையர் ஆகும்போது சில பேருக்கு அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாருமே இவங்க எல்லாமே அந்த கிரிக்கெட்ல நம்ம பார்த்துருக்கோம். பட் சினிமாலன்னு எடுத்துக்கிட்டா கூட நம்ம பார்த்து ரசித்து கொண்டாடக்கூடிய ஹீரோக்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய எல்லாருமே இன்னைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க படங்கள் வரப்போகுது. ஆனால் இன்னும் இவர் நடிக்கணும்னு நினைக்கிற ஒரு ஹீரோ சடனாக எனக்கு இது இல்லை போதும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்து அடுத்ததை நோக்கி போறாருன்னா அது ரொம்ப கஷ்டம் தானே. ஆனால் ஏன் இந்த முடிவை அவர் எடுத்திருப்பாரு? இந்த வீடியோ தளபதி விஜயோட அப்ரூவலோட தான் வந்திருக்கு. அவருக்கு ரொம்ப நெருக்கமான தி ரூட் அந்த செலிபிரிட்டி மேனேஜ்மெண்ட் கம்பெனியில இருந்தால் இந்த வீடியோவே ரெடி பண்ணியிருக்காங்க. விஜயோட அப்ரூவல் இல்லாமல் இந்த வீடியோ வந்திருக்காது. இந்த வீடியோவில் one last time அப்படிங்கிறத அவர் ஃபேன்ஸுக்கு மட்டும் சொல்லலை, அவரோட ஹேட்டர்ஸுக்கு, அவர் அரசியலுக்கு வந்து ஆறு மாதம் தாங்க மாட்டார், ரெண்டு அமாவாசை தாங்க மாட்டார், ஒரு எலெக்ஷன் தாங்க மாட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப தெளிவாக ஒரு மெசேஜை விஜய் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு. ஆமாம், அவர் இதுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தாரு, நான் இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் ஒரு படம் கமிட்மெண்ட் இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் முழு நேரம் அரசியலுக்கு வர போறேன்னு சொன்னதை சும்மா பேச்சுக்காக சொல்லலை, உண்மையிலேயே சொல்லியிருக்காரு, அவர் மனசுல இருந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. யாருக்காவது சந்தேகம் இருந்திருக்கும்ல, வருவாருங்க இந்த படம் தானே, இதுக்கப்புறமா அரசியலுக்கு வருவார், எலெக்ஷன்ல நிற்பாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் நடிக்க போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கூட சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்த மாதிரியான பதில் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட். நான் அரசியலுக்கு விளையாட்டாக வரல, அரசியல் எனக்கு இன்னொரு தொழில் இல்லை, அரசியல் அப்படிங்கிறது ஒரு புனித பயணம் அப்படிங்கிறத உணர்ந்து தான் வரேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தார்ல, அதை இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமா ரொம்ப தெளிவாக தன்னுடைய ஃபாலோயர்ஸுக்கும் சொல்லியிருக்காரு, தன்னை பிடிக்காதவங்களுக்கும் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி நடிகர்கள் அரசியலுக்கு வரதை நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப ரீசெண்டான உதாரணம் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன். அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் சில படங்களை நடிச்சிட்டு இருந்தார். நான் செய்தியாளராக இருந்தப்ப அவருடைய பிரஸ் மீட்ல நானே கேள்வி கேட்டிருக்கேன், நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க, இதுக்கப்புறமும் தொடர்ந்து படங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டப்ப ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருந்தாரு, இந்தியன் டூ தான் என்னோட கடைசி படம், அதுக்கப்புறம் முழு நேர அரசியல்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போறேன்னு சொன்னப்ப அவர்கிட்டயும் நான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன் ஒரு பிரஸ் மீட்ல. அவர் வந்து இல்லைங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லாம் இதுக்கு சரியான உதாரணம், அவர் கடைசி வரைக்கும் நடிச்சிட்டு தான் இருந்தார், அவர் முதலமைச்சர் ஆவதற்கு வரை, முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த நாள் வரை அவர் நடிச்சிட்டு தான் இருந்தார், அதுக்கப்புறமா தான் அவர் சினிமாவை குவிட் பண்ணார் அப்படின்னு சொல்லி அவரோட நிலைப்பாடை அவர் தெளிவுபடுத்தினார். இன்னும் மற்ற நடிகர்கள்லாம் வந்தாங்க, ஒரு கட்சியில சேருவாங்க, பதவி வாங்குவாங்க, அதுக்கப்புறம் அரசியல் போர் அடிச்சிடும், திருப்பி நடிக்க போயிடுவாங்க. அப்படி எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. அந்த உதாரணங்கள் எல்லாம் உங்களுக்கே தெரியும். ஆனா இவங்க எல்லாருடைய இடத்துல இருந்தும் விஜய் தனித்து தெரிகிறார், ஒரு யூனிக்கான பர்சனா இருக்காரு அப்படின்னா இந்த இடத்துல தான். மாநாடு அப்டேட் வரல, மாநாடு ஏற்கனவே சொன்ன தேதியில நடக்கலை அப்படிங்கிற பல விஷயங்கள் விவாதிக்கப்படுது. நம்மளே கூட நிறைய வீடியோக்கள் அதை பற்றி பேசியிருக்கோம், அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்களோட பிளானிங் பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா மாநாடு அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மாநாடு அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை அறிவிச்சா என்ன சொல்லியிருப்பாங்க, நேற்று அறிவிச்சாருங்க, இப்போ பாருங்க ஷூட்டிங் போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு அவருடைய படத்தோட அறிவிப்பு நாளைக்கு தான் வரப்போகுது. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமும் நான் சொன்ன மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்றிட்டு இந்த படத்தோட அரசியலுக்கு வரப்போறேன், அதுக்கான தொடக்கம் தான் இந்த மாநாடுன்னு மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த சண்டே மாநாட்டுக்கான அறிவிப்பு வரும்னு சொல்றாங்க. விஜய் தன்னுடைய இலக்குல ரொம்ப தெளிவா இருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா சொல்லியிருக்காங்க. அவர் மேல மக்கள் வச்சிருக்க அன்பு, ரசிகர்கள் வச்சிருக்க அன்பு பார்க்கும்போது ஆச்சரியமா தான் இருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நம்மளுடைய அண்டை மாநிலங்களான கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லையும் இவர் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது. நீங்க எந்த படத்துல இருந்து தளபதி விஜயோட ஃபேனா மாறினீங்க? எப்போல இருந்து அவரை ரசிக்க ஆரம்பிச்சிங்க? தளபதி விஜயோட உங்களோட மெமரிஸ் என்ன? எப்படி வந்து இந்த நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் சக்திமான், டாம் அண்ட் ஜெரி இதெல்லாம் வந்து அவங்களுடைய லைஃப்ல மறக்கவே முடியாதோ, அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஆசைப்பட்டு சாப்பிட்ட அந்த தின்பண்டங்கள் கூட இப்போ ரீகால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கிற எல்லாருக்கும், அதுக்கப்புறம் வந்த டூ கே கிட்ஸ், இவங்க எல்லாருடைய லைஃப்லையுமே சந்தோஷம், கொண்டாட்டம், இது எல்லாத்துக்குமே விஜய் ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருப்பார். நம்ம சந்தோஷமாக இருக்கோமா, ஒரு பாட்டு கேட்குறோம், ஒரு டான்ஸ் ஆடுறோம், ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போடுறோம், ஃப்ரெண்ட்ஸோட அவுட்டிங் போகிறோம். சின்ன குழந்தைய ஆரம்பித்து டிவியில் ஒரு பாட்டை பார்க்க ஆரம்பித்து, அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸோட ஏய் நான் தலை ஃபேன்ரா, நீ தளபதி ஃபேன்றான்னு சண்டை போட்டு, காலேஜுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த தலை ஃபேன்ஸோடையும் சேர்ந்து தளபதி ஃபேன்ஸும் படம் பார்க்க ஆரம்பிச்சு, இன்றைக்கி ஒரு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி ஒரு டீம் லீடராகவோ மேனேஜராகவோ ஏன் ஒரு கம்பெனிக்கே ஓனராகவோ எப்படி இருந்தாலும் இன்றைக்கும் நானே நிறைய பேரை பார்க்குறேன். வெளிநாடுகளில் போயிட்டு பெரிய பெரிய உயர் பதவிகள்லையும் பொறுப்புகள்லையும் இருக்காங்க. கனடாவில் இருக்காங்க, அமெரிக்காவில் இருக்காங்க, துபாயில், மலேசியாவில், சிங்கப்பூரில், ஸ்ரீலங்காவில், இப்படி எந்த நாட்டுக்கு போய் எவ்வளோ பெரிய பொறுப்புக்கு வந்தாலும் சின்ன வயசில் பிடிச்ச அந்த விஜய், அப்போது விஜய் ஃபேனா இப்போவும் விஜய் ஃபேன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு பாசம் கனெக்ட் இருக்குல்ல, அதுதான் விஜய்க்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே சொல்ற மாதிரி அவர் அரசியலுக்கு வராரு, சினிமா விட்டுட்டு வராரு, பல கோடிகளை விட்டுட்டு வராரு அப்படின்னா இந்த ரசிகர்கள் கொடுத்த அன்பு இருக்குல்ல, இவ்வளோ அன்பை கொடுத்தவங்க, இவ்வளோ பணத்தை புகழை கொடுத்தவங்களுக்கு நம்மளால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு யோசிச்சு இந்த எடுத்திருக்க இந்த முடிவு, இதுக்கப்புறம் அவர் எடுக்க போற ஒவ்வொரு முடிவுகளை பொறுத்து அவர் சரியான இலக்கை போய் அடைவார் அப்படிங்கிற நம்பிக்கை ரசிகர்களுக்கு இருக்கு. நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச தளபதி விஜயோட படம் எது அப்படிங்கிறத நான் கேட்க முடியாது, நீங்க எல்லா படத்தையும் சொல்லுவீங்க. தளபதி விஜயோட உங்களுடைய மறக்க முடியாத மொமெண்ட்டை கமெண்ட்ல சொல்லுங்க.